லவ் ஃபார் காட் சர்வன்ஸ் தேவனுடைய ஊழியர் மேல் அன்பு தேவனுடைய ஊழியக்காரர் மேல் நமக்கு இருக்க வேண்டிய அன்பு பிரிமானவர்களே ரட்சிக்கப்பட்ட உடனே மனம் திரும்பிய உடனே நாம் ஆண்டருடைய ஊழியக்காரர்னா சொல்லி அவ்வளோ கண்ணியமா இருப்போம் லிதியாள் வந்து ரட்சிக்கப்பட்டவொடனே என்ன சொல்கிறா தெரியுமா பவுலையும் சீலாவையும் லூக்காவையும் பார்த்து நீங்களே என்னை கர்த்தனிடத்தில் உண்மையுள்ளவர்கள என்று எண்ணினால் என்னிடத்தில் வந்து நீங்கள் ச தங்கியிருங்கள் என்று அவர்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள் இருக்கு இல்லை அந்த ரட்சிக்கப்பட்டவொடனே நம்ம கூலிக்காரங்க மேலே அவ்வளோ ஆசை வரும் இல்லை நம்மளை ஆண்டோர்கள் நடத்தினவங்க நமக்கு வசனம் சொல்லி கொடுக்குறவங்க அவங்க மேலே ரொம்ப நமக்கு ஒரு பெரிய பாசமும் மரியாதையும் இருக்கும் ஆனால் நாளடைவில் அவங்க நம்மகிட்ட நெருங்க நெருங்க நம்ம அவங்கள்ட நெருங்க நெருங்க அவங்களுடைய குறைபாடுகள் அவர்களுடைய தவறுகள் அவருடைய பலவீனங்கள் இதெல்லாம் தெரிய தெரிய நம்முடைய அன்பு அப்படியே வந்து நம்மளுடைய என்ன செய்யும் குறைய ஆரம்பிச்சோம் இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு காரியம் அதுதான் பவுலப்பூசல் கலையாத்திரிகள் எழுதும்போது சொல்கிறாரு எப்பா ஆரம்பத்தில் நான் அவன்கிட்ட வரும்போது என்னை ஒரு தேவதூதன் தூதன் போல ஏற்றுக்கொண்டிங்களே கண்ணை பிடுங்கி கொடுக்குறதுனா கூட நீங்கள் கொடுத்துருப்பீங்களே அந்த அனந்த பாக்கியம் எங்கள் அப்பாவாக போச்சின்னு கேட்குறாரு ஆரம்பத்தில் தேவதூதன் ஊழியக்காரன தேவதூதன் நினச்சிருக்காங்க இந்த கலாத்தியர்கள் கண்ணை கூட நீ இப்படிங்க கொடுத்துருப்ப அந்த அளவுக்கு நீ என்னை நேசித்தா இப்போ எங்கேப்பா போச்சு உனக்கு அப்படின்னு கலாத்தியர் எழுதுறாரு அதே மாதிரி குறைஞ்சீர் கழுதுன்னு என்ன சொன்னார் நான் எவ்வளோ அதிகமாயத்தில் அன்பு இருந்தாலும் அவ்வளோ குறைவாக தானே நீங்கள் ஏன்ட்டு அன்பு கூறுங்கன்னு சொல்லி அவர் ஒரு புலம்பல் இருக்கார் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் ஆண்டவர் உங்களுக்கு ஊழிகாரரை கொடுத்துருக்கிறார் குறிப்பாக ஒரு நல்ல பாஸ்டரை கொடுத்துருக்கிறார் உடன் ஊழியரை கொடுத்துருக்குறார் உங்களுக்கு தெரிந்த தேவ ஊழியர் அவர்களை நீங்கள் நேசிக்கிறீர்களா காணிக்கை கொடுக்குறீங்களா நான் கேட்கல அது ஏதோ வந்து தீக்கு போடலாம் ஒரு டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி பே பண்ணிட்டு போகலாம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி டைத்து பே பண்ணலாம் அதை நான் கேட்கல ஒரு அன்பு இருக்கா ஊழியர்காரங்கள் மேலே ஒரு அன்பு ஒரு மரியாதை ஒரு ஒரு கனம் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்னு சொல்லி உங்களை நடத்துகிறவர்கள் முழுமனதோடு அப்படி செய்யும்படி அவர்களுக்கு அடங்கியிருக்க வசனம் சொல்கிறத அதெல்லாம் நம்ம செய்கிறோமா இந்த டிசிப்ளின்ஸ் எல்லாம் வர வர ரொம்ப ஒரு ரிபல்லியஸ் வேர்ல்டு நம்ம உலகம் வந்து ஒரு வந்து முரட்டாட்டமான ஒரு உலகம் ஒய் எதுக்கு அவர் சார் இப்படி செய்யணும் இன்னும் அவர் ரொம்ப பெருசாக இந்த மாதிரி பேச்சுகளுக்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க அவர்களை நேசிங்க அவர்கள் மேலே ஒரு பாசம் காட்டுங்க பறிவு காட்டுங்க அவங்களை நம்ம அவங்கன்னா ஏஞ்சல்ஸா ஊழியர்காரங்க எலியாவே நம்மை போல் பாட்டுள்ள மனுஷன் இருக்குது அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி தரிசி எலியாவே நம்மை போல் பாடு பாடுன்னு என்ன அர்த்தம் பாடு பிரச்சனை சோதனை ஏதாவது நல்ல ஒரு வெற்றி கண்ட உடனே சா ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அடுத்த நாளே போயிட்டு உட்காந்து என் உயிரை எடுத்துருங்க ஆண்டவர் சொல்லி தற்கொலை பண்ணால் பெட்டர்னு யோசித்த ஆள் தானே நம்மை போல் பாட்டுள்ளவர் தானே ஒரு எலியாகவே அப்படி தானே இருந்தார் குளிகாரங்க ஏஞ்சல்ஸ் இல்லையே அப்போ ஏன் அவர்கள் குறைபாடுகளை கண்ட உடனே நீதி அவர்களை அவங்கள நீங்கள் தூக்கி எறிக்கிறீங்க அப்படி பண்ணாதீங்க அவன் ஊழியர்காரன் அவன் விழுந்தாலும் நின்றாலும் அவன் ஆண்டவர் கணக்கு கொடுக்க வேண்டியது அவனை நிறுத்துவதற்கு ஆண்டு ஒரு வல்லவராக இருக்கிறார் எஸ்பெஷலி காட் சர்வன்ட்ஸ் ஹூ ஹவ் சாக்ரிஃபைஸ் எவ்ரி திங் இன் தியர் லைஃப்ஸ் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர்கள் விட்டு விட்டு நம்ம வந்து பணத்தை முதலீடு செய்கிறோம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை முதலீடு செய்திருக்கிறாங்க நான் அடிக்கடி மிஷினரிஸை பற்றி நினைக்கும் போது அதுதான் நம்ம மிஷினரிஸை சப்போர்ட் பண்ணுறோம் உய் கீவ் அவர் மனி அந்த பணத்தை கொடுப்பது நம்மளை வந்து நம்மளை பிஞ்ச் பண்ணாது ஏன்னா ஏதோ வந்து நமக்கு காண்டரை கொடுத்துருக்குறதால ஒரு போர்ஷனை ஒரு மிஷினரி கொடுக்கணும் பட் அந்த மிஷினரி வந்து அதனுடைய லைஃப்பையே அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறான் அவன் படித்து முடிக்கும்போது அவங்க அப்பா அம்மா வந்து இவன் மூலமாக ஒரு பெரிய ஏர்னிங் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அவனை கருத்துரை அழைச்சிட்டு யாரும் அவன் ஊழியத்துக்கு வந்துட்டான் ஒரு நாள் கூட அவன் வேலை செய்யலை நிறைய வாலிபுருக்கள் ஒரு நாள் கூட வேலை செய்யலை வேலை செய்ததுனால ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செய்திருப்பாங்க ஒன்றும் ஏன் பண்ணிருக்க மாட்டாங்க உடனே வந்துடுறாங்க ஒழியத்துக்கு வந்துடுறாங்க லைஃப்பெல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க நம்ம வந்து கொஞ்சம் காசை தான் கொடுக்குறோம் பட் அவர் லைஃபே கொடுக்குறானே ஸோ அதனால தான் ஆண்டவர் சொன்னார் ஒரு சீஷனுங்கிற ஞாபகத்தில் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்குறவனு கூட அதன் பலனை அடையாமல் போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னார் அதில் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறார் ஆண்டவர் ஏன்னா காட் சர்வன்ட்ஸ் ஆர் வெரி ப்ரஷியஸ் ஏன்னா காட் சர்வன்ட்ஸை நம்ம வந்து ரொம்ப ஜென்டிலாக வித் லாட் ஆஃப் கேர் அண்ட் கன்சர்ன் அண்ட் கம்பேஷன் உயி ஷுட் டீல் வித் எலேஜா சொல்கிறாரு அந்த ஒரு அந்த உதவியை பார்த்து சொல்கிறாரு நீ வந்து போய் ஒன்ட்ட இருக்கிறது கொஞ்சம் தான் ஆனால் கூட ஒரு அப்பன் சுட்டு ஒரு கேக் பண்ணி அந்த முதல் கேக்கு நீ எனக்கு கொண்டு வா அப்படிங்கிறாரு அதில் ஒரு ட்ரூத் இருக்கு அதில் ஒரு ட்ரூத் இருக்கு முதல் கேக்கை என கொண்டு வா ஒரு தெய்வனுடைய மனுஷன் என்ன சீதாரம் தெரியுமா நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கிறார் இது வந்து ஸ்டேட்ஸில் நடந்த ஒரு சம்பவம் அவர் எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் ஃபூடு ஆர்டர் பண்ணும்போது அவங்க வீட்டில் நாலு பேருக்கு அவர் ஃபூடு ஆர்டர் பண்ணாருன்னா அந்த நாலு பேருக்கு ஆர்டர் பண்ணுற ஃபூடு மொத்த காசு எவ்வளோன்னு பார்த்து அதை நாளாக டிவைட் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட் எடுத்து மிஷினரி பாக்ஸில் போட்டுருவார் ஏன்னு சொன்னால் நான் மிஷினரியும் என் கூட இருந்து சாப்பிட்ட மாதிரி அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை நான் அவருக்கு அந்த பணத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லி அவர் வாய்ப்பு போட்டுருவார் எது ட்ரெஸ் வாங்க போனார்னா குடும்பத்துக்கு ட்ரெஸ் வாங்க போகும்போது ஒவ்வொரு மெம்பருக்கும் எவ்வளோ பணம் செலவழிச்சிருக்காரோ அந்த பணத்தை தூக்கி அந்த பாக்ஸில் போட்டுருவோம் அதுக்கு பேர மிஷினரி பாக்ஸும் போட்டுருவோம் இப்படிப்பட்ட சில மனிதரால் தான் இன்றைக்கி ஊழியர் இருக்கு இப்படிப்பட்ட சில நம்ம ஏதோ டைத்தை பற்றி நம்ம இருக்கோம் எங்கே டைத்தை பற்றி எங்க கேட்குறாங்க புதிய பாட்டில் டைத்து உண்டான புதிய பாட்டில் டைத்தை பற்றி உபதேசமே கிடையாது கட்டளையே கிடையாது பாதியை கொடுக்குறேன்னு சொன்னால் அதில் எங்கே டைத்து வருது ரெண்டே காசு வெள்ளி காசு ரெண்டே காசு வச்சிருந்தா தன்னுடைய ஜீவனத்துக்கு அதையெல்லாம் போட்டான்னு சொன்னால் அங்கே எங்கே டைத்து வருது பாவம் ஒரு வருஷம் சேர்த்து வச்சு ஒருவேளை ரொக்கம் கொடுக்கறதுக்காக வச்சுருந்த அந்த ஒரு பத்து தைலத்தை சும்மா அப்படியே எடுத்து பாடி ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு மிச்சத்தை பாக்கிட்டு வச்சுட்டப்போனா அப்படியே உடச்சி ஊத்துனால அங்கே டைத்து எங்கே வருது எங்கே இருக்குது மனப்பூர்வம் தானே வருது இந்த கால்குலேஷன் எங்கே வந்துச்சு அது கிறிஸ்தவ கொண்டு வர்றதுக்கு அது ஒரு பாத்தியாக இருந்துச்சு அது இட் வாஸ் அ டியூட்டர் டு பிரிங்கஸ் டு கிரைஸ்ட் ஆஃப்டர் உயர் ப்ராட் டு கிரைஸ்ட் இந்த உயர் நோ மோர் நடுறது டியூட்டர் அது சும்மா எலிமெண்ட்ரி டீச்சிங் அது டைத்து பத்தாவது ஒன்றாவது கொடுப்பான்னு சொல்லி ஆண்டவர் வந்து இஸ்ரோ இன்னைக்கு வந்து எவோவா எவ்வாமாக நாளைக்கு பாகால் பாகால்மாங்க அவனை நயங்காட்டி கொண்டு வர்றதுக்கு அவனை இப்படி இப்படி ஏதாவது ஒரு கொஞ்சம் முட்டாயை போட்டு கொண்டு வந்தார் ஆண்டவர் அந்த முட்டாய் தான் நம்ம இன்னும் சாப்பிட்டுட்டுருக்கோம் நினைக்கிறேன் நாயங்காட்டி அவனை கொண்டு வந்தார் அவனை நாயங்காட்டுறதுக்காக செய்த வேலை புதிய பாடலில் நாம் மேலான உடன்படிக்கையில் இருக்கிறோம் நமக்கு கொடுக்கப்பட்டது நியமனங்கள்லாம் ரொம்ப மேலானது உன்னதமானது அதிக மகிமையானது நம்ம அந்த தரத்துக்கு போகவே கூடாது ஸோ ஊழியக்காரரை கனம் ஊழியங்களை கனம் பண்ணுவது உங்களுக்கு தெய்வ இருக்கிற பாஸ்டரை கனம் பண்ணுவது அவர் எடுத்து அவரை நேசிக்கணும் ரொம்ப முக்கியம் அவருக்கு வைத்த வலின்னு சொன்னால் அது உங்கள் வைத்த வலி மாதிரி இருக்கணும் எனக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் சொல்லி இருபது வருஷத்துக்கு முன்னால் சேம் ஐ வாஸ் அட்மிட்டட் திடீர்னு திடீர்னு அட்மிட்டட் அப்போ எங்கள் மிஷினரி ஒருத்தர் வந்து எங்கள் வந்து ஜோமன்னு வந்தார் ஒரு சாதாரண மிஷினரி அப்போ என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுதார் அப்போ என் ஒய்ஃப் சொன்னால் அவங்க நாளைக்கு சர்ஜரி இந்த மாதிரி எமோஷனலெல்லாம் ஒன்றும் சீன் கிரியேட் பண்ணாதீங்க அப்படி அப்போ அவர் அவர் உடனே என்ன சொல்கிறார் தெரியுமா கத்திட்டார் அந்த இது வார்டில் என்ன கத்துனார் தெரியுமா ஆண்டவரே நேரு என்ன எடுத்துக்கங்க ஆண்டவரே அண்ணனை விட்டுருங்க ஆண்டவரே அப்படின்னு ஜோ ஜோம் பண்ணார் இப்படியே கத்துனார் என்ன எடுத்துக்கங்க ஆண்டவரே அண்ணனை விட்டுருங்க ஆண்டவரே அண்ணன் வேணும் எங்களுக்கு என்ன எடுத்துக்கங்க ஆண்டவரேனு ஜோம் பண்ணார் பிறகு அவரை பெரும்பாடுபட்டு அவரை வெளியே கொண்டு கொண்டு போனார் அவர் தள்ளுறதே ரொம்ப பெரிய கதா போச்சு பிறகு நான் கழிப்பிட்டேன் எத்தனையோ ஒரு ஜோம் பண்ணாங்களாம் எங்களை எடுத்துங்காண்டவர் அண்ணனை விட்டுருங்க அவர் எடுக்காதீங்க இது அன்பு இது அன்பு இப்படி அன்பு வந்து நாளடைவிலே நமக்கு தளர்ந்து போகக்கூடாது ஊழியக்காரரை நேசிங்க கர்த்தர் அதற்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பார் ஊழியக்காரரை அவங்க வீட்டில் ஒரு அங்கத்தினர் மாதிரி நீங்கள் மதிக்கணும் அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம்